நம்மளோட
புது வீட்டு பால் காய்ச்சிற vlog தான்.
போக போறோம். நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம். சோ அதுக்கான vlog தான். Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
ஓகே, ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
என்ன vlog அப்படின்னு பாக்குறீங்களா? என்ன vlog அப்படின்னு?
அவங்க வந்து தம்ப்லைன் பார்த்துட்டே கண்டுபிடிச்சிருப்பாங்க.
சரி நீ நிப்பாட்டு, நீ நிப்பாட்டு. நான் தமிழ் வேற மாதிரி கொடுத்தா என்ன பண்ணுவேன்?
அப்படி கூட இருக்குமோ? ஓ, நீ she brilliant girl, அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணுவேன்.
நானும் தமிழ் ரெடி பண்றேன்.
ஓகே, ஸோ வந்து
ஓகே கைஸ், இந்த vlog அப்படிங்கிற என்ன vlog அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி தமிழ் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
நம்மளோட
இருந்தாலுமே நாங்க சொல்றேன், நம்மளோட
புது வீட்டு பால் காய்ச்சிற vlog தான்.
போக போறோம். நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம். சோ அதுக்கான vlog தான். ஓகே கைஸ், நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு விஷயம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வாங்க இப்போ vlog குள்ள போகலாம்.
vlog போலாம்.
ஓகே கைஸ், இப்போ நம்ம பழைய வீட்ல இருக்கோம். ஸோ பழைய வீட்ல இருந்து பால் காய்ச்சிக்கிறதுக்காக ஃப்ரேம்லாம் காட்டினதுக்கு அப்புறம் கேவலமா இருக்கு செவரி.
தெரியுதா? ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வச்சிருக்கோம். இன்னைக்கு லைவ்ல கூட கேட்டிருப்பேன். ஆல்ரெடி நிறைய பேர் கெஸ்ட் ஜட்ஜ் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ
லைவ்ல சொன்னாங்களா என்ன பின்னாடி உடுத்தி காட்டும் அப்படின்னு?
கைஸ், அங்கே தொட்டு இங்கே தொட்டு, இன்னைக்கு வீடு மாறலாம், நாளைக்கு வீடு மாறலாம், இல்லை நான் இன்னைக்கு மாலை போகலாம், நாளைக்கு மாலை போகலாம், ஒரே கன்ஃபியூஸ், இல்லை காசு இதெல்லாம் ரெடி ஆனால் காசு அப்படி பைத்தியம் பிடிச்சி பைத்தியம் பிடிச்சி பைத்தியம் பிடிச்சி இன்னைக்கு தான் ஒரு வழியாக சக்ஸஸ் ஆயிருக்கு.
வீடு கட்ட காசு இல்ல, காசு கட்ட வீடு இல்ல, எதுவுமே இல்ல, வண்டி கிடக்கல அப்படி இப்படின்னு
நான் நினச்சேன், நான் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடிலாம், ஐயப்பா நான் உங்கள் கையில் விட்டேன், நீங்கள் தான் எனக்கு நல்லதோ கெட்டதோ நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன பிளாகில், க்ளீனிங் பிளாகில் கூட சொல்லியிருப்பேன். நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நோட் பண்ணால் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு 10 டேஸாக அலையாத இதே கிடையாது, அலையாத இடமே கிடையாது.
வீடியோ ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக 10 to 15 டேஸாக அவ்வளோ அலைஞ்சு.
10 டேஸா 10 டேஸ்
அதனால தான் ஒழுங்காக வீடியோஸ் ரீல்ஸ் பண்ண முடியல, டான்ஸ் பண்ண முடியல, vlog எடுத்ததை எடிட் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய அப்படியே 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 போயிட்டே இருந்துச்சு.
நிறைய லைனா இருக்கு நம்மளுக்கு.
ஸோ இவ்வளோ பண்ணி எப்படியாவது சரி இந்த வீட்லேயே மாலை போட்டுட்டு தான் நம்ம வீடு காலி பண்ணுவோம் அப்படின்னு தான் பிளான், அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க என்னென்னா இப்போ மாறுனா கார்த்திகை மாதம் தான் மாறணும். அதை விட்டா அடுத்தது வந்து என்ன மாதம்? கார்த்திகை, மார்கழி, மார்கழி மாதம் மாறவே கூடாது.
கார்த்திகை மார்கழி, மார்கழி மாசம் மாறக்கூடாது.
ஸோ அதுக்கப்புறம் தை மாதம், தை மாதம் தான் மாறணும்.
தை
தை மாதத்துலேருந்து தான் அவங்க வாடகையை ஏற்றுவாங்க. ஸோ அந்த ரேட்டு என்னால் பேலன்ஸ் பண்ணி கொடுக்க முடியாது.
ஏத்துவன்ட்டாங்க.
இப்போ நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டோம்னாலும் நம்ம மார்கழி மாதம் தான் வருவோம், மாலை போட்டுட்டு மார்கழி மாதம் தான் வருவோம். ஸோ இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியம் பிடிச்சி பைத்தியம் பிடிச்சி ஒரு பக்கம் திவ்யா வந்து வீடு தேடிட்டு இருக்கா, நான் வந்து ஒரு பக்கம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் தேடி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேட்டுட்டு அப்படி இப்படி உஷார் பண்ணிங்கன்னா அப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்படிலாம் குழப்பத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, பயங்கர டிப்ரெஷன். இதுக்கு இடையில இன்னொரு பிரச்சனை வேறு வந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை கோத்ரூ பண்ணி கோத்ரூ பண்ணி கோத்ரூ பண்ணி ஐயப்பா என்னால் முடியல, சரி நம்ம சனிக்கிழமை மாலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சனிக்கிழமை மாலை போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த விளாக், இதுக்கப்புறம் அந்த விளாக் வரும், நீங்கள் அதில் பாருங்கள். சனிக்கிழமை மாலை போடணும்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல என்னதான் இருந்தாலும் 2 வருஷமாக இந்த வீட்டில் இருந்திருக்கோம்.
இந்த வீட்டில் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
இந்த வீட்டில் வந்து எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ என்னதான் ஹவுஸ் அவங்களுக்கு என்ன ஃபினான்ஷியலில் ப்ராப்ளமோ என்னவோ ஏதோ, இப்போ இருக்கிற விலைவாசி இருக்கிறதுனால அப்படி ஏற்றுனாங்களோ இல்லையோ, அதனால வந்து ஸோ நம்ம வந்து இந்த வீட்லேருந்து மாலை போட்டுட்டு சாமி, இப்போ அருண் வேறு கன்னிசாமி, நான் 2வது வருஷம் கன்னிசாமி வேற, நான் எப்படியா இருந்தாலும் ஐயப்பன் சாமி அப்படி மாலை போட்டுட்டு நம்ம இன்னொரு வீட்டுக்கு நம்ம வீடு காலி பண்ணிட்டு போகிறது வந்து ரொம்ப சங்கடம்.
மேபி இப்படி கூட இருந்திருக்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு
நேற்று நாங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக மாலை போட்டுனாவது போயிடுவோம், அப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளால் பேலன்ஸ் பண்ணவும் முடியாது, வாடகையும் வந்து ஒரு மாதத்தில் ஏற்றிடுவாங்களே, கொடுக்கவும் முடியாது, வீடும் கிடைக்கலையே, இத்தனை தேடி இத்தனை அலைஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியில் போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போய் எல்லா திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அப்புறம் அம்மாட்ட கேட்டேன், அம்மா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்கம்மா, வீட்டுக்கு காலையிலே போய் பால் காய்ச்சணும் அப்படின்னு சொன்னேன். சனிக்கிழமை காலையில் வந்துருங்கம்மா மாலை போடணும் அப்படின்னு. என்ன தம்பி சொல்கிற, சனிக்கிழமை மாலை போடணும், ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ச்ச போறியா, அது எப்படிரா அப்படின்னு சொல்லி அம்மா ஒன்று சொன்னாங்க.
பால் காய்ச்ச போறியா,
இல்லை தம்பி, அப்போ தான் அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி மாலை போட்டுட்டு நீ இத்தனை வருஷம் நல்லதோ கெட்டவோ, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, அந்த வீட்டிலேருந்து உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு தம்பி. ஸோ அந்த வீட்டுக்கு இன்னும் அடுத்து குடி வரவங்களும் நல்லா இருக்கணும், அதனால் மாலை போட்டுட்டு நீங்கள் வீடு மாற வேணாம் தம்பி, இது என்னோட இது, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் எப்பயுமே அம்மா சொன்னால் மறு பேச்சு பேசவே மாட்டேன். அம்மா என்ன சொல்கிறதோ அதான் வேத வாக்கு எனக்கு.
ஆமாம், அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் நாங்கள் பண்ணுவோம்.
அப்புறம் இப்போ லாஜிக்காக யோசிக்கும் போது ஐயப்பன் வந்து ரொம்ப கருணை வாய்ந்தவர், ரொம்ப மென்மையானவர், இறக்க குணம், இந்த அந்த மாதிரி சுபாவம் கொண்டவர் அவர்.
அவருக்கு இந்த வந்து ஹர்ட் பண்றது, பழி வாங்குறதோ, ஸோ கெட்ட வார்த்தை பேசுறது இதெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது.
கெட்ட வார்த்தை பேசுறது, பழி வாங்குறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதில் வந்து அப்படி ஒரு
அவர் வந்து சாந்த சுரூபர். ஸோ அதனால அவரை வச்சுக்கிட்டு நம்ம அவரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம கழுத்துல அதை அவரை அணிஞ்சிக்கிட்டு அந்த விஷயம் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கும் அந்த மாதிரி நாங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
வந்து மாலை போட்டுட்டு அப்படி பண்ணக்கூடாது.
ஸோ அம்மா சொல்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான்
அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இயர் நான் போன வருஷம் மாலை போடும்போது ரொம்ப பயந்து பயந்து ஒன்று ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்து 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 பண்ணேன். ஸோ நான் பண்ணதை என் தம்பி கூட இருந்து பார்த்தான் இல்லையா, அவனுக்கும் ஒரு பயம் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நம்ம மாலை போடணும், நம்ம கரெக்டாக இருக்கணும், கட்டுசெட்டாக இருக்கணும். சில அவனே சொல்லுவான், ஜி நான் ஏதாவது லூசு மென்டல்னு சொன்னா கூட நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் ஜி. அப்போ அந்த அளவுக்கு அவன் யோசிக்கிறான், மாலை போட்டால் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஏன்னா நான் போன வருஷம் அந்த மாதிரிலாம் அமக்கலம் பண்ணேன், அதனால அவன் அந்த அளவுக்கு யோசிக்கிறான். அவனுக்கும் ஒரு இதெல்லாம் இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அவனோட லைஃப் நல்லா இருக்கணும். கன்னிசாமியாக இருந்துட்டு இதுக்கப்புறமும் நல்லா மாலை போடணும்.
அவன் வந்து எங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போன வருஷம் நாங்கள் அருணை மாலை போட சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம், ரொம்ப கெஞ்சணும், எல்லாமே பண்ணோம்.
ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணோம்.
நான் போட மாட்டேன் போட மாட்டேன் போட மாட்டேன் அப்படின்னா, ஆனா 1 வீக்ல அவனை மாத்தி, ஒரே வாரத்துல அவனை மாத்தி அவன் வாயாலே சொல்ல வச்சுட்டாரு.
ஒரே வாரம் தான் அவனோட வால்பேப்பர்ஸ், ஃபோன் வால்பேப்பர்லேருந்து எல்லாத்துலேயுமே
அவனோட இது ஸ்க்ரீன்ல இருந்து டிபில இருந்து எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணா பாருங்க. காலைல எந்திரிச்ச உடனே சாமி பாட்டு தான். அதுவும் ஃபர்ஸ்ட் சபரிமலை சாங் தான் போடுவான், ஐயப்ப சாங் தான் போடுவான். கார் வாங்கினதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறமா அவன் போடுற ஃபர்ஸ்ட் சாங் நம்ம வெளில எங்கன்னா போனோம்னா ஐயப்பன் சாங்கா மட்டும்தான் இருக்கும்.
ஐயப்ப சாங் தான்.
ஸோ எந்த அளவுக்கு அவனை மாத்திருக்காங்க. இந்த வருஷம் அவன் ஃபர்ஸ்ட் கன்னிசாமியா போடுறான்றதுனால
நம்ம வந்து ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி வழிபட்டது, நான் வழிபட்ட ஒரு விஷயம் அவன் மனசை வந்து எந்த அளவுக்கு போய் அவர் உள்ள பூந்து வந்து அவரை மாத்திருக்காரு அப்படின்றது வந்து ஹைட்டா இருக்கு. சாரி கொள்ள மாதிரி அந்த அளவுக்கு வந்து நான் வந்து அவன் வந்து போன வருஷமே ப்ரிப்பேர் ஆயிட்டான்.
இது வந்து போன வருஷமே ப்ரிப்பேர் ஆயிட்டான்.
போன வருஷமே ப்ரிப்பேர் ஆயிட்டான். இந்த காஜி
இந்த வருஷம் மாலை போட்டா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு போன வருஷமே
ப்ரிப்பேர் ஆயிட்டான். ஸோ அப்படி ஒரு ட்ரீமு, ஒரு ஆசை, ஒரு அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் அவனும் இருக்கான்.
ப்ரிப்பேர் ஆயிட்டான்.
அப்போ அவனோட லைஃப் நல்லா இருக்கணும்.
ஸோ
அதே மாதிரி இந்த வீட்டில் நாங்கள் இருந்து போகிறோம் அப்படின்னாக்கா இவங்களும் ஹவுஸ் ஓனர் எல்லாருமே நல்லா இருக்கணும். வாழுமோ வாழ விடணும். ஆமாம்,
அவங்க வந்து எங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. எங்களை எந்த குறையுமே சொன்னது கிடையாது. இது வரைக்குமே எங்களை எந்த குறையும் சொன்னது கிடையாது. எங்களை வந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு எந்த ஹவுஸ் ஓனர் மாதிரி மற்ற ஹவுஸ் மாதிரி கேள்வி கேட்டது கிடையாது.
நான் ஒன்று நான் ட்ரான்ஸ் பண்ணேன்னு இப்போ இந்த ஏரியாவில் உங்களுக்குலாம் தெரிஞ்சதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி.
தெரிஞ்சதுனால
அது ஒரு குறையா கூட சொல்லலாம். அவங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மாதிரி கேட்டாங்க. இப்போ எல்லாருமே அப்படிதான்.
அவங்க அதை குறையா சொல்லலை. ஆனா என்னன்னா
இப்போ எல்லாருமே அப்படிதான். மணி காசு தானே, காசுங்கிறது எல்லாருக்குமே தேவைகள் இருக்க தான் செய்யுது.
அது அவங்களோட சுச்சுவேஷன், நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அதனால வந்து நம்ம யாரும் குறை சொல்.
ஆனா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால எதுவும் பண்ண முடியாதுல்ல.
அதே மாதிரி இங்கே இருந்தப்பெல்லாம் அவங்கள வந்து நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு நான் போகிறப்ப வந்து அவங்கள கெட்டவங்கன்னு சொல்கிறதுலையும் எனக்கு வந்து விருப்பம் இல்லை.
அவங்கள ஹர்ட் பண்றதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, அந்த ஐயப்பனுக்கும் விருப்பம் இல்லை.
நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்கும் வந்து காசு தேவைப்படும் தான். அதனால அவங்களுக்கு வந்து என்ன சுச்சுவேஷனோ அவங்க வந்து ஏற்றிட்டாங்க திடீர்னு. ஆனால் ரொம்ப அது கொஞ்சம் அதிகமாக ஏற்றிட்டாங்க.
ஆமா,
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது கொஞ்சம், ஆனால் அவங்க ட்ரிபிள் மடங்கு ஏற்றிட்டாங்க. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு இஎம்ஐ ப்ராசஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான். ஸோ காய்ஸ், ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? நம்ம புது வீட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆனால் அந்த புது வீடு பயங்கர மாசா பாஸாக இருக்கும். நான் எடுத்தோடனெல்லாம் ஃபுல்லாலாம் காட்ட மாட்டேன். உங்களுக்கு வந்து பாருங்க, இன்ச்சு பை இன்ச்சாக கொண்டு காட்டுறோம்.
பால் காய்ச்சுற சீக்வன்ஸ் மட்டும்தான் நாளைக்கு வரும், மற்ற எந்த சீக்வன்ஸும் வராது.
ஆமாம், ஒன்லி பால் காய்ச்சலுக்கு மட்டும்தான் வரும்.
ஒன்லி பால் காய்ச்சுற சீக்வன்ஸ் மட்டும் தான் வரும்.
ஆமாம், அது கூட ஹோம் டூர்.
கிச்சன் கூட நான் சுத்தி காமிக்க மாட்டேன் நாளைக்கு.
ஆமாம்,
பால் காய்ச்சுற சீக்வன்ஸ் யார் யார் வராங்க, எங்க எங்க உட்கார்றாங்க, அது மட்டும் தான் வரும்.
ஆனால் நீங்கள் அந்த ஃபுல் வீடை பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க.
வீடியோ ஃபுல்லாலாம் வீடை நான் காட்ட மாட்டேன்.
உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப 15 நாளாக ரொம்ப நொந்து போயிட்டோம் நாங்கள். 4 பேர், 3 பேருமே, நாங்கள் 4 பேருமே லியோடு சேர்த்து 4 பேருமே ரொம்ப நொந்து போயிட்டோம். என்னடா இது.
லியோவை விட்டுட்டு விட்டுட்டு போவோம் நாங்கள். லியோ காலையில் விட்டுட்டு போனால் நைட்டு தான் வருவோம், சாயங்காலம் வருவோம். சாயங்காலம் வந்துட்டு வெளில போயிட்டு மறுபடியும்.
அதனால தான் ரெகுலராக லைவ் வந்திருப்பேன் நான். டெய்லி ஈவினிங் லைவ் வந்திருப்போம்.
அதனால தான் நாங்கள் ரெகுலராக லைவே வந்திருப்போம். ஏன்னா வீடியோவும் போட முடியல.
நிறைய நீங்களே லைவ் பார்த்துருப்பீங்க, அவங்களே பார்த்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பிரயோஜனமாக ஐயப்பா அந்த க்ளீனிங் ஒர்க்கில் நான் சொல்லியிருப்பேன், ஐயப்பா எனக்கு தெரியல, எனக்கு இந்த ப்ரெஷர்லேயே என்னால் யோசிச்சு பாருங்களேன், ப்ரெஷர்லேயே வீடு மாறணுன்ற ப்ரெஷர்லையுமே என்னால் மாலை போட்டு இந்த வீட்லேயும் இருக்க முடியாது.
மாலை போடும்போது
ஏன்னா ஐயோ இன்னும் 2 மாதத்தில் நிம்மதி இருக்காது, 2 மாதத்தில் அமௌண்ட் அதிகமாயிருமே, எப்படி கட்டணும் என்ன பண்ணணும் அப்படின்னு நிம்மதி இல்லாமல் நாங்கள் 2 பேருமே, நானும் அருணுமே இருப்போம்.
மனசு நிம்மதி இருக்காது.
இப்போது நிம்மதியாக அதுவும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அன்எக்ஸ்பெக்டடான விஷயத்த நம்ம ஐயப்பன் வந்து கொடுத்துருக்காரு.
அன்எக்ஸ்பெக்டடான விஷயத்த கொடுத்துருக்காரு.
அப்படிதான் நான் சொல்லுவேன். திவ்யா, ரொம்ப நேரம் வந்து நம்ம வளவளன்னு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
பலவரையும் பேசினா பார்க்க மாட்டாங்க.
இப்படி பேசுறதா அவங்க லைவ்ல டெய்லி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பால் காய்ச்சறதுக்கு தேவையானது வந்து இப்போ வந்து முந்தின நாள் இன்னைக்கு வந்து சனிக்கிழமை நைட்டு நாங்கள் வந்து எல்லாத்தையுமே இப்போ எடுத்து வைக்கிறோம்.
தேவையான திங்ஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம். அரேஞ்ச் பண்றது.
ஏன்னா விடிய காத்தால நாங்கள் மூக்கில் இடிச்சிட்டோம்னா மூக்கில் விடிய காத்தால 4 மணிக்கு போய் வழக்க இது சாரிண்ணா பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு
பால் காய்ச்சல் விளக்கேத்தணும். ஏண்டா வளர்ற? பேச தரனா பேசாதெல்லாம் கொஞ்ச நேரம் கேப் ஏடுறா, மூச்சு விடுறா மெண்டல்.
மூச்சு விட்டேன். ஸோ
கைஸ், இன்னைக்கு இந்த vlog வந்து இந்த வீடியோ வந்து சனிக்கிழமை நைட் எடுக்கிறோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சணும்னு சொல்லுவாங்க அம்மா. நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது அப்படி தான் காய்ச்சணும். ஸோ பால் காய்ச்சதுக்கான திங்ஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கணும். சாட்டர்டே நைட் எடுத்து வைக்கணும். சண்டே காலையில நம்ம அங்கே இருப்போம். ஸோ அது அப்படியே அங்கே போகிறது அங்கே வந்துடும். ஓகேவா? ஓகே, வாங்க இப்போ ப்ராசஸ் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஸோ கைஸ், நீங்களுமே யாராவது புது வீட்டுக்கு குடி போகிறீங்க, புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறீங்க அப்படின்னா
என்ன இவ்வளோ நேரம் நீ இப்படியே நிற்க முடியல, ஏன் ஹைட்டா இருக்கிறேன்? நான் குள்ளமா தானே இருக்கேன், இப்படியே வச்சுக்கிறேன். நான் எவ்வளோ நேரம் இப்படியே நிற்கிறது?
ஒரு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இது நீங்களும் இது இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
கட்டுல நடக்குவா?
நீங்களும் வந்து புது வீட்டுக்கெலாம் குடி போகணும் அப்படின்னாக்கா காலையில் ஏர்லி மார்னிங் 4 to 5க்கு போங்க. அது ரொம்ப என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பிரம்ம முகூர்த்தம் அது எப்பயுமே ரொம்ப நல்ல நேரம் அது.
4 to 5க்குள்ள பால் காய்ச்சி.
ஸோ அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது, எங்கள் அம்மா எங்கள் பாட்டிங்க சொல்லி கொடுத்த ஒரு விஷயங்கள் அது. அது நான் இது கரெக்டுன்னு தான் நான் நம்புகிறேன். உங்களுக்கு அது ஓகேனா நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள்.
இவன் விட்டா பேசிக்கிட்டே இருப்பான்.
சரி மேம், சரி வாங்க வாங்க வாங்க, ரெடி பண்ணுவோம் ரெடி பண்ணுவோம். என்ன இது, என்ன குப்பையை கட்டி வச்சிருக்கிற இப்படி?
என்னவா இருக்கு?
ஐயோ, நம்ம வீட்டில் உள்ள திங்ஸ் காய்ஸ் இங்கே பாருங்க. ஆல்ரெடி இவங்க பார்த்துருப்பாங்க எல்லாத்தையும், சாமி கழட்டினது எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க.
குப்பையா இருப்பாங்க. குப்பையா?
ஏய், புது குண்டானதுவியா?
ஆமா, புதுக்குண்டா பால் காய்ச்சி புதுக்குண்டா புதுக்குண்டா புதுக்குண்டா.
கரண்ட் அடுப்பு எடுத்துட்டா புது குண்டான். இங்கே பாருங்க, கரண்ட் அடுப்பு இது வந்து புதுசாக வாங்கி கொடுத்தேன் திவ்யாவுக்கு. புது வீட்டுக்கு போகிறோம், அதனால் பால் காய்ச்சின்ட்டு.
இந்த
சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. எங்க படம் பார்த்து திங்குது.
நோபிட்டாவோட டைரியா? இது எப்படி ஷூ ஸ்டாண்ட்ல போட்டுட்டு போவோம்?
என்ன பண்றேன்? Hey girl, இந்த டைம்ல என்ன வெங்காயம் அரிஞ்சுக்கிட்டு இருக்க?
இந்த தொட்டுக்கிறதுக்கு பச்சடி.
பால் குடி போறதுக்கு இதெல்லாமா பண்ணுவாங்க?
ஏய், சாப்பிட வேண்டாமா? தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பச்சடி செஞ்சுட்டு இருக்கேன், பைத்தியம்.
ஆஹா,
குடி போறதுக்கு வெங்காயம் வேற வந்துக்கிட்டு இருக்கேன். அங்க போய் நான் சமைக்கணும். உனக்கு பால் காய்ச்சிடக்கூடாது.
அங்க நைஸ். ஆக்சுவலி மணி பார்த்தீங்கன்னா காய்ஸ் 11:30.
ஸோ காய்ஸ், நாளைக்கு காலையில் பால் காய்ச்ச வேண்டிய திங்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். நாளைக்கு காலைலலாம் இல்லை, மணி 12:10 ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலையெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கே மணி 12:10 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1 hour 2 hours தான் நம்ம வந்து குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற வீட்டிலேருந்து இப்போது போக போகிற வீட்டுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் என்ன 50 மினிட்ஸ் ஆகுது. ஸோ அதனால் நம்ம 2 மணிக்கு குளித்தோம் அப்படின்னாக்கா ஒரு 3 மணிக்கு நம்ம கிளம்புறோம், வீட்டை விட்டு கிளம்புறோம் அப்படின்னாக்கா 4 மணிக்கு கரெக்டாக அங்கே போயிடலாம். ஸோ அதனால் ஒரு 1 hour அப்படியே பேசி கீசி ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே சரியா, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? ம், வேறு என்ன வேலை இருக்குது? எல்லாத்தையும் மிஸ் பண்ணலல்ல?
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னென்ன மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா மிஸ் பண்ணிட்டேன் நானே யோசிச்சேன்.
பூ எடுத்து வச்சிட்டல,
பூ எடுத்து வச்சிட்டேன், கட்டி எடுத்து வச்சிட்டேன்.
பால் மட்டும்தான் எடுக்கணும், வேலை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகே
பாலை மட்டும் மறந்துடாதீங்க காலையில்.
கண்டிப்பாக.
ஆமாம்,
இன்னும் அழகாக இருக்கியே. புது வீட்டுக்கு போகிறோங்கிற ஒரு பிரைட்னஸ் இருக்கு போலயே. நீ இன்னும் பார்க்கலல்ல நேரில், பாரு மெர்சலாயிருவேன். ம்,
I'm waiting.
உண்மையை சொல்லு, எனக்கு பிடிச்சிருந்தாலே உனக்கு பத்தாது. என்னை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு உனக்கு இல்லை?
உன்னால தான் வந்து 15-20 நாள் சரியா சாப்பிடாம தூங்காம வீடை தேடி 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 தேடி
ம்,
கடைசியில் ஒரு வீடு ஃபைனல் பண்ணேன்.
சரி ஓகே காய்ஸ், மணி என்ன காட்டு?
என்ன வெறுப்பு சொல்லுகிறியா? அங்கே பாருங்க பிள்ளைய. 12:13.
12:13. ஸோ இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு இங்கே பாருங்க லியோ, இவங்க கூட விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பலாம்.
நம்ம லியோவுக்கு வந்து நைட்ல தான் விளையாடணும்னு தோணும், பகலெல்லாம் அப்படியே கிடக்கும். 12 மணிக்கு மேலே என்ன காளியாத்தா வருதா, மாரியாத்தா வருதா, முத்தாத்தா வருதா, செல்லாத்தா வருதான்னு தெரியாது. இங்க பாரு, என்ன போதும், வா வீடியோ பேசலாம் வா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் கைஸ் சொல்லு. ஹாய் கைஸ், லியோ பாய். ஒன்று விட்டு போயிடுவா நீ வேணாம்.
அவன் விளையாட கூப்பிட்றான் உன்னைய. சரி ஓகே காய்ஸ், குளிக்கும் போது திரும்ப லைனுக்கு வரோம்.
பிள்ளையோட கூப்பிடுவேன், பிள்ளையோட கூப்பிடுவேன், கூப்பிடுவேன்.
என்ன திவ்யா, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வருவோம்.
காலையில் வரும் ஃப்ரெஷ்ஷாக. சரி, என்ன காஸ்டியூம் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன காஸ்டியூம் போட போகிறேன்னு கெஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
திவ்யா என்ன காஸ்டியூம் போட போகிறான்னு கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை தானே இப்படி சொல்கிறேன். ஓகே ஓகே காய்ஸ், மணி 1:25. 1 ஹவரில் தூங்கிட்டு எந்திரிக்கிறாங்களாமா ரெண்டு பேருங்க, அம்மாவும் பிள்ளையும். ஏய் லியோ, ஒரு அசைவும் இல்லை, யாரும் ஃபோனை நோண்டிட்டு கிடக்காப்புல.
இது எங்கே தூக்கத்துக்கு போகுதுன்னு தான் தெரியலை. ஒன்றரை கண்ணு பார்க்குது பாருங்க, பார்க்குது பார்க்குது.
நம்ம 3 மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க.
குளிச்சுட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ மணி 2:30. ஸோ டைம் காட்டுறேன், வெயிட். அங்கோ மணி 2:30. ஓ, நான் கிளம்பிட்டேன். ஷர்ட்லாம் போட்டாச்சு. ஸோ திவ்யா பார்க்குறீங்களா? Hey Divya, hey hey Divya, hey Divya. பைத்தியக்காரி. நான் வந்து சரி பால் காய்ச்ச போகிறோன்னு மஞ்சள் கலர் சட்டை கொஞ்சம் அயன் பண்ணல, என்ன பண்ணுறது, இருக்கிற சட்டையை தான் போட்டேன், புதுசாக எதுவும் வாங்கலை கைஸ்.
தள்ளுறியா? தள்ளு.
இருக்கிற சட்டையை போட்டு போகலான்ட்டு. கைஸ் நான் கிளம்பிட்டேன். இந்த ஹேர் கட்டு தான் நமக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், போக போக சரியாயிரும். அருணை பார்க்குறீங்களா? சந்தனம் வச்சுக்கிட்டு இருக்கான். மணி 3 மணி, கரெக்டாக மணி 3 ஆகுது. ஸோ அங்கே போயிடணும் எப்படியாவது 4 மணிக்கெலாம். 4 to 5 பால் காய்ச்சிடணும். ஸோ பார்ப்போம், முடிஞ்சளவு சீக்கிரமாக போகணும். நான் வேறு போய் அங்கே போய் இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு ஆளை வந்து பிக்கப் பண்ணணும். அவங்களையும் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதான். ஸோ நான் கிளம்பிட்டேன், திவ்யா தான் கிளம்பிட்டு இருக்கா. பூவே திவ்யா அழகாக இருக்குடி, கியூட்டி கியூட்டி கேர்ள்.
உனக்கும் நிறைய வேணுமா, கம்மியாக வேணுமா?
கேரளா சாரி.
ம், கொஞ்சம்.
கிளம்பி கொண்டிட்டாள், கிளம்பி கொண்டே இருக்கிறாள். Divya, Divya, array okay, Array okay baby, போலாமா?
ம். ah, I'm ready.
வாங்க போகலாம்.
ம்.
கைஸ் இப்போ வந்து திங்ஸ் எடுத்து நாங்கள் தான் கீழே போனோம், காரில் தான் போகிறோம். ஸோ இன்னொரு பர்சன் ஒருத்தவங்க வருவாங்க, அப்படியே காட்டுறேன். ஓகே, இப்போ கீழே போகிறதெல்லாம் காட்ட முடியாது, அப்போ டேரெக்டாக அந்த பர்சன் ஏற்றும் போது தான் நான் காட்டுவேன். மேபி கார் எடுக்கும்போது காட்ட வாய்ப்பு இருக்குது. ஓகே, வாங்க போகலாம். I'm seriously ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இத்தனை ஒரு 15 நாள் ரொம்ப கஷ்டமாக அப்படியே போயிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி நல்லா வைப். ஸோ அதனால தான் இந்த எல்லோ கலர் எனக்கு எல்லோ அண்ட் ரெட்டு வந்து ராசி. ஆனால் பிடிச்ச கலர் ஒயிட்டு, எல்லோவும் ரெட்டும் ராசி. ஸோ சரி கொஞ்சம் மங்களகரமாக போகலாமேன்னு சொல்லிட்டு. ஸோ காய்ஸ், திவ்யா பாருங்க, ஒரு உருவம் வந்துக்கிட்டு இருக்கா. திவ்யா தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கா.
அந்த விட பாருங்க. தண்ணிக்கேனை தூக்கி கொண்டு போகும் பெண்ணே பெண்ணே.
என்னடா கண்ணு?
முன்னாடி சீட்டில் வச்சிருக்கேன் என்னோடதுல.
உன்னோட வச்சுட்டு?
ஆமாம், நான் தான் வச்சுக்க முடியும். முன்னாடி போ.
டிக்கில வைக்க முடியாதா?
ஆஹா, வைக்க முடியாது.
ஏன்?
முன்னாடி வை, நான் வச்சுக்கிறேன். அதான் கரெக்டு. கீழே பார்த்து போ. இறக்கும் போது பொறுமையாக இருக்கு. இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம், டம்ளர் கொடு, நான் வச்சுக்கிறேன். ஆ, மெதுவாக அப்படி வை. ம்,
எதுக்கா இருட்டுல தூக்கி வந்த?
இந்தா.
இதுல
இப்போ கிளம்பலாமா காய்ஸ்? Hey girl, கிளம்பலாமா? ஹலோ, ஏய், நான் தான் உங்க
போங்க.
லிப்ஸ்டிக்லாம் பயங்கரமா இருக்கு.
இந்த கேப்னா கூட பரவாயில்ல, அந்த கேப்ல இதுலயே வர முடியும்.
அதான் நானும் சொன்னேன், வந்துரும் வந்துரும், அதான் உன் புள்ளதா.
எப்படி வர முடியும்? இதுல வந்து ஒரு குச்சி வச்சிருக்கிறாங்க வேற.
அழகா இருக்குமா? இது பெரிய கேப்பா அலாரமே.
நான் 3:30க்கு தான் அலாரம் வச்சேன்.
காய்ஸ்.
கைஸ், ஃபைனலாக வந்து பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நல்லபடியாக ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஆக்சுவலி நிறைய நிறைய பேசலாம். இன்னும் அடுத்து வந்து வீடு ஷிஃப்டிங் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் vlogல பாருங்கள். இப்போ வந்து பால் காய்ச்சுற vlog வந்து ரொம்ப ஹாப்பியாக அழகாக அம்மா வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. வீடெல்லாம் வந்து அங்கங்கே தான் காமிச்சிருப்போம். இன்னும் ஃபுல்ஃபில்லாக வந்து ஹோம் டூரில் காமிப்போம். ஓகே, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சாக்க மறக்காமல் லைக் பண்ணி ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் அப்புறம் ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே காய்ஸ், உங்களுக்கு பாபா சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்கள் மதன் Divya.
Madan Divya.
So மறக்காமல் பால் காய்ச்சினது சம்பிரதாயம்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையா, ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அப்படி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். Okay,
Okay guys, bye bye.
Bye.